தன்னோட மச்சான் மேல இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல, அதாவது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பாசத்துல நம்ம விஜய் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்து சரியான நேரத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்தாங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா வந்து ஆ, நம்ம விஜய் வந்து வேகமா ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தன்னோட சொந்த மச்சானை, அதாவது தன்னோட பொண்டாட்டிக்கு அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கீழே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போதும் கேட்கும்போதும் ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கும். அப்படி நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அஹ், விஜய் இருந்துட்டு அஹ், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேராக வந்து கிளம்பி வந்த விஜய் இருந்துட்டு இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட அண்ணன் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து அவங்க அண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்காங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மாதிரி தான் என்னோட தங்கச்சி தான் மல்லி, அவளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் சீர் கொண்டு வந்திருக்கோம், அந்த சீரை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது தங்களுக்கு என்ன முடிஞ்சதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. ஒன்று ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி வாங்கி உள்ளே போட்டிருக்கணும், இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அதை போய் இங்கே தூக்கி வெளியே போட்டிருக்கணும். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியை பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டு இருந்த நம்ம பாபுவை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கல. அதுவும் நம்ம மல்லி இருந்துட்டு அந்த நேரத்தில் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து கீழே விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்படி இருக்கும்போது அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட அண்ணனுக்கு இப்படி நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு தான் ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துட்டு, ஏ மல்லி, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நீ பண்ணுற நீ சொல்கிறது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கேட்க முடியாது, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து என்ன வேணாலும் சொல்லுவ, அதெல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு எனக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு, உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா என் அண்ணன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்காம நிம்மதியாக இருந்துடவே முடியாது, நீங்களா வந்து பார்த்தீங்கன்னா என் அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேட்குவீங்க, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம மல்லி வந்து சொன்ன மாதிரியே நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து குடுகுடுன்னு ஓடி வந்து என்னாச்சு மச்சான் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாபு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தட்டி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கடைசியில் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை நல்லபடியாக சந்தோஷமாக பத்திரமா பார்த்துக்கிட்டா அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மல்லி இருந்துட்டு, இல்லை என்னால் முடியாது, என் அண்ணங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கா ராஜேஸ்வரி மன்னிப்பு கேட்டே ஆகணும், அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தள்ளி விட்டுருவாங்களா, அவங்க அவங்களோட தங்கச்சியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க, அப்புறம் இவங்களுக்கு என்னவா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை தானே, ஒழுங்கு மரியாதையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள என் அண்ணங்கிட்ட மன்னிப்பு கேட்க வைங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறமா நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ அவங்க அக்கா ராஜேஸ்வரியை கூப்பிட்டு நம்ம மல்லியோட அண்ணங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க வைக்க போகிறாங்க. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பே வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.